ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. நம்முடைய வாழ்க்கை என்பது நெடுதூர பயணம். அந்த பயணம் சில இடங்களில் வலிமிக்கத்தாய்தான் இருக்கும். அந்த நேரம் மனம் தளரக்கூடாது. நீ நிச்சயம் அவைகள் எல்லாம் உன்னை பலவீனமாக்கத்தான் என்று கருதாதே. உன்னை பக்குவமடைய செய்வதற்கே என்பதை நம்பு. சில விஷயங்களை புரிய வைக்கவே இந்த நிகழ்வுகள் எல்லாம் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை நீ தெளிவுபடுத்திக்கொள். உன்னை நீ தயவு செய்து வெறுக்காதே. நீ நினைக்கின்ற செய்கின்ற செயல்கள் எல்லாம் என்னை பதற வைக்கின்றது. உனக்கு ஒன்றும் இல்லை. வீணாக எதையோ நினைத்து நீ குழப்பிக் கொள்ளாதே. உன்னை நான் விட்டு விடுவேன் என்று நினைக்கின்றாய். அது முற்றிலும் தவறு. உன்னிடத்தில் எப்பொழுதுமே நான் உன் அப்பா இருந்து கொண்டே இருப்பேன். சில காலமாக நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளே உன்னை எதிர்மறை பாதைக்கு மாற்றிவிட்டு இருக்கும் அல்லவா? ஆனால் உன் இப்போதைய காலம் உனக்கான பொற்காலம். உன்னை விட்டு விலகி போன நேர்மறை பாதையெல்லாம் உன்னை தேடி வந்துவிட்டது. நீ போகும் செய்யும் இடங்களிலெல்லாம் சில தடங்கல்களை நீ சந்தித்திருப்பாய் அல்லவா? உன்னை மன அழுத்தத்தில் ஏற்படுத்த செய்யும் அது. ஆனால் அவற்றால் உன்னை எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் என்னுடைய வலையில், என்னுடைய பாதுகாப்பு வளையத்தில் நீ மாட்டிக்கொண்டிருக்கின்றாய். அந்த பாதுகாப்பு வளையத்தை தாண்டி எது உன்னை என்ன செய்ய முடியும்? பயப்படாதே, எதுவும் யாராலும் செய்ய முடியாது. என்னுடைய நேரடி பார்வையில் நீ இருக்கின்றாய். என் இரு கைகளையும் வைத்து நான் உன்னை இறுக்க பிடித்து கொண்டிருக்கின்றேன். என் மடியில் உன்னை தவற வைத்திருக்கின்றேன். இருந்தும் வளரும் என்னுடைய பிள்ளை நீ. அதை ஞாபகம் வைத்துக்கொள். உனக்குள் தைரியம் என்ற வார்த்தை இரத்த ஓட்டத்திலேயே ஊறியிருக்கின்றது. அதை நினைவில் கொண்டு வெற்றி நடைபோயடு. பயப்படாமல் செல். எங்கு சென்றாலும் என்னுடைய துணை உனக்கு நிச்சயம் இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. தைரியமாக போ. உனக்கானது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். நீயும் சென்று அதை பத்திரமாக எடுத்து வா. என்னையே நம்பியிருக்கும் குடும்பத்தை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். நீ சிந்திய கண்ணீருக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் பெருகும் நாள் வந்துவிட்டது. வாழ்க்கையே கேள்விக்குறியாகிவிட்டது என்று கவலையோடு இருந்தாயல்லவா? வருத்தத்தோடு இருந்தாயல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும் நேரம் இது. நான் இருக்கிறேன், எதற்கும் நீ கலங்காதே. காலத்தின் சூழலில் சிக்கி நீ அலைய நேரிட்டாலும் அதற்கான தீர்வை நீ ஏற்கனவே கண்டுபிடித்து விட்டாய். எப்போது என் திருவடி பற்றி நேர்மறை எண்ணத்தோடு நம்பிக்கையோடு நடக்கும் நிகழ்வுகளை எதிர்கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே உன் வாழ்க்கையில் வீசும் புயலை எதிர்கொள்ளும் சக்தியை பெற ஆரம்பித்து விட்டாய். இன்னும் சில நாட்களில் எல்லாம் நல்ல செய்தியாக உன்னை வந்து சேரும். நம்பிக்கையோடு இரு.